இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வேலுடையான்பட்டு கோவில். வேலுடையான்பட்டு சிவசுப்பிரமணியர் கோவில் எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் நெய்வேலி நகரத்தில் வேலுடையான்பட்டு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு முருகர் கோயில் ஆகும். 700 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ வம்சத்து அரசரால் இக்கோயில் கட்டப்பட்டது. கிபி 1935 வரை வேலுடையான்பட்டு கிராமம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களும் செழிப்புடன் இருந்தது. 1935 ஜம்புலிங்கம் முதலியார் என்பவர் தன் நிலத்தில் ஆழ்துணை கிணறை தோண்டினார். கிணற்றுல கருமையான நிறத்துல பொருள் வெளிப்பட்டது. அவர் அதை அரசுக்கு அனுப்பியும் வைத்தார். அதை ஆராய்ந்த அரசு அது நிலக்கரி என கண்டனர். அதன் பிறகு சுற்றிலும் உள்ள நிலங்களை ஆய்வு செய்து பூமிக்கு அடியில் இருக்கும் நிலக்கரியின் அளவை கணக்கிட்டனர். பின்னர் நிலக்கரியை தோண்டி எடுத்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டமும் தீட்டப்பட்டது. இந்த திட்டம் தீட்டப்பட்டதால் நிறைய கிராம மக்கள்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்படி என்னதான் அவங்க ஊரை காலி பண்ணிட்டு போனாலும் இந்த கோயில் மட்டும் நிலைத்து நின்றது. பின்னர் இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் அசுரர்களை தன் தாயார் கொடுத்த வேலால தான் வதம் செய்வார்னு கந்தபுராணம் சொல்லுகிறது. அதனால் எப்போவுமே முருகர் கோயிலில் முருகர் கையில் வேலுடன் இருப்பார். ஆனால் இந்த வேலுடையான்பட்டில் மட்டும்தான் முருகர் வேல் இல்லாமல் வில்லுடன் காட்சியளிக்கிறார். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா NLC நிர்வாகத்துக்கு கீழே இந்த கோயில் இருக்குது. இங்கே பங்குனி மாதம் வளர்பிறை கார்த்திகை நட்சத்திரத்தில் கொடியேற்றம் நடக்கும். அதை தொடர்ந்து 10 நாட்கள் உற்சவமும் நடைபெறும். திருவடைச்சான் சப்பரம், முத்து இந்திர விமானத்தில் வீதி உலா, திருக்கல்யாணம், திருத்தேர் வட்டம் பிடித்தல், காவடி எடுத்தல், பின் தெப்ப உற்சவம், விடையாற்றி உற்சவம் ஆகியவை நடைபெறும். இந்த கோயிலோட வரலாறு இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, முருகப்பெருமான் வள்ளியை மணம் செய்து கொண்டதுக்கப்புறம் வள்ளி மலைக்கு வந்துட்டாராம். தேவர்களும் முனிவர்களும் முருகப்பெருமானை தேடி பூலோகம் வந்து அலைந்து திரிந்தனராம். பல இடங்களில் முருகப்பெருமானை தேடியும் அவரை காண முடியாமல் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்களாம். அப்போ முருகப்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா அருவமாக தோன்றார். அங்கேருந்து 2.5 காத தூரத்தில் நான் உங்களுக்கு காட்சி தருவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு. அதுபடி அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே இடும்பன், வீரன், ஐயனார் ஆகியோர் சூழ முருகப்பெருமான் அங்கே ஜோதி வடிவமாக காட்சியளிக்கிறார். ஆனாலும் அதில் திருப்தி கொள்ளாத தேவர்களும் முனிவர்களும் முருகப்பெருமான்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, மீண்டும் உங்களோட தரிசனம் கிடைக்கணும், அருட்காட்சி எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு வேண்டுறாங்க. அந்த வேண்டுதலை ஏற்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அவங்க 2 பேரோட கையில் வில் அம்பும் தரித்த நிலையில் காட்சி கொடுக்கிறார். அவரோட தரிசனம் கிடைச்சதுக்கப்புறம் அவரோட வேலாயுதத்தை ஊன்றி அங்கே நீரோடைய உருவாக்குறார். அந்த நீரோடைக்கு பேர் சரவண தீர்த்தம் அப்படின்னு பெயர் வைக்கிறார்.
இப்போவும் இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே சரவண தீர்த்தம் குளத்தை நீங்கள் பார்க்கலாம். கிபி 13ஆம் நூற்றாண்டு ஆட்சி புரிந்த மன்னரோட பசுக்கள் எல்லாம் இந்த பகுதியில் தான் மேய்ச்சலுக்கு வருமா. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே காட்டுப்பகுதியாக தான் இருந்திருக்கு. அப்படி டெய்லி வந்த பசுக்கள், மேய்ச்சலுக்கு போகிற பசுக்கள் எல்லாம் என்ன பண்ணுமா, அரண்மனைக்கு வந்ததும் ஒரு பசு கூட பால் கொடுக்காதாம். மன்னருக்கு ஒன்றுமே புரியலையாம். என்னடா இது, மேய்ச்சலுக்கு போகிற பசுக்கள் எல்லாம் திரும்பி வந்ததும் ஒரு பசு கூட பால் கொடுக்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாராம். ஒரு நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்த மன்னர் வந்து சரி பசுவை பின்தொடர்ந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு பசுமாட்டுக்கு பின்னாடியே போய் பார்த்துருக்கார். அப்படி ஒரு நாள் மன்னர் ஒரு பசுவை பின்தொடர்ந்து போய் பார்த்துருக்கார். அந்த பசு என்ன பண்ணுதுன்னா ஒரு புதருக்கு அருகில் போய் நிற்கிது. நின்று அந்த பசு தானாகவே பால் சுரக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே அந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னா மண் வெட்டி எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்போ அந்த இடத்துலேருந்து ரத்தம் பீறிட்டு எழவே திடுக்கிட்டு போன மன்னன் அந்த புதரை விலக்கி பார்க்குறார், அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு. அந்த புதரை விலக்கி பார்க்கக்குள்ளதான் அவருக்கு தெரியுது ஒரு முருகப்பெருமானோட சிலை. அந்த சிலையோட தோள் பட்டையில் வெட்டிட்டார். ஐயோ முருகா, நான் தெரியாமல் வெட்டிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு அந்த இடத்துலையே வேண்டுறார். வேண்டிட்டு வீட்டுக்கு போய் தூங்கியிருக்கார். தூங்கின மன்னர் கனவுல முருகப்பெருமான் தோன்றி இந்த இடத்துல எனக்கு கோயில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே அந்த மன்னர் அந்த முருகப்பெருமான் சிலையை வச்சு இந்த இடத்துல கோயில் எழுப்பினார். அதுதான் வேலுடையான்பட்டு திருக்கோவில். மூலவரோ மண்ணிலிருந்து சுயம்புவாக தோன்றியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும் இப்போ. ஆனால் இங்கே உற்சவரோ கடலிலேருந்து கிடைச்சவராம். ஆமாங்க, இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகக்குள்ள அவங்க வலையில வந்து சிக்கினது தான் இந்த உற்சவராம். ஆனால் எப்போ அந்த உற்சவர் கிடைச்சிருக்காரு அப்படின்றதுக்கான சான்றுகள் எதுவுமே இல்லை. கருவறை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விநாயகர், விசாலாட்சி, விஸ்வநாதர், அகத்தியர், லோபமுத்ரா, துர்கையம்மன், சனி பகவான், ஐயப்பன் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுவாமிகள் இருப்பாங்க. இந்த கோயிலிருந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரவண தீர்த்தம் தெரியும். பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்கும் வீரனுக்கு. நெய்வேலி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். அப்படி ஒரு அற்புதமான கோவில். இன்றைக்கி இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் ரித்தீஷை கூட்டிகிட்டு வந்தோம். அவன் இந்த கோயிலில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். எல்லா இடங்களும் ஓடி போய் சுற்றி பார்த்தான். அந்த இடத்துல மயிலுக்கான இடம் இருந்தது. ஆனால் அங்கே ஒரு மயில்கள் கூட இல்லை. அந்த இடத்துல சேவலை நிறுத்தி வச்சுருக்காங்க. அந்த கோயிலோட பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அழகான ஒரு சிவலிங்கமும் இருக்குது. சிவலிங்கம் பக்கத்துலேயே அம்மன் சன்னதியும் இருந்துச்சு. இந்த கோயிலை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இன்னொரு ஒரு கோயில் இருக்கும். அது வீரனுக்கான கோவில். இந்த கோயிலை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீரன் கோயில் என்னென்னா, சுவாமிக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டு அது நடந்துச்சுன்னா நிறைய பேர் அங்கே வந்து செருப்பை வந்து காணிக்க வந்து சாத்துறாங்க.
அந்த இடத்துல ஏகப்பட்ட செருப்பெல்லாம் மாட்டியிருந்துச்சு. அதையும் நாங்கள் ஐயா கிட்டே கேட்டோம். ஐயா அதற்கு என்ன சொன்னாங்கன்னா, வேண்டுதல் வேண்டிக்கிறாங்க, வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இங்கே காணிக்கையாக செருப்பை வந்து இங்கே கட்டிடணும் அப்படின்னு ஐயா சொன்னார். இதுதான் வீரனுக்கான கோவில். நெய்வேலி வந்தீங்கன்னா அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். அப்படி ஒரு அழகான அற்புதமான கோவில். இந்த கோவிலை பற்றின விஷயங்களை என் மூலமாக இன்றைக்கி இந்த சேனலை முருகப்பெருமான் சொல்ல வச்சுருக்காரு. இந்த கருத்துக்கள் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.